பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பிறகு முக்குலத்தோர் தேவர் இனத்தில் பார்க்க லட்சணமாக, கம்பீரமாக, அழகாக, அம்சமாக, திருக்கு மீசையும் முரட்டு பார்வையும் அரட்டும் தோரணையும் மிடுக்கான நடையும் மிராசுதாரர் போன்ற முடியும் Thevar திருமகனின் குரலும் என ஒரு இனத்திற்கு தலைவன் எவ்வாறு இருக்க வேண்டுமோ அவ்வாறு அனைத்து அம்சங்களும் பொருந்திய ஒரு தலைவனாக Thevar சமுதாயத்தின் வீரத்தை தட்டி எழுப்பிய தனிக்காட்டு ராஜாவாக சண்முக பாண்டியனார் இருந்தார். 1998ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தென் தமிழகத்தில் சண்முகையா பாண்டியன் வருகிறார் என்றால் சென்னையில் உள்ள தலைமை கழக தலைவாசல் கதவு சற்று தடுமாறும். அந்த அளவிற்கு அரசியல் தலைவர்கள் முதல் உயர்மட்ட அதிகாரிகள் வரை அலறவிட்ட மாவீரன். மேடை ஏறி மைக்கை பிடித்து மானமுள்ள மறவர் கூட்டத்தை மறுமலர்ச்சி அடைய செய்த Maniyachi மண்ணின் மறவன். ரத்தம் சிந்திய பரம்பரை, வரலாறு நிகழ்த்திய பரம்பரை, தோட்டாக்களுக்கு பலியாகி சுதந்திரம் வேண்டும் என்று உயிர் தியாகம் செய்த பரம்பரை என்று அவர் மேடையில் பேசும்போது ஓடையில் உடைத்து கொண்டு ஓடும் வெள்ளம் போல ஒவ்வொரு தேவனின் உடம்பில் உள்ள ரத்தம் உசுப்பேறி அவ்வளவு உணர்ச்சி பொங்க பேசும் உண்மையான தேவன். சட்டத்திற்கு பயந்ததில்லை, சிறைக்கு அஞ்சியதில்லை, போலீசிற்கு ஒடுங்கியதில்லை. தைரியத்தின் உருவம் என்றால் அது சண்முகையா பாண்டியன். அந்த காலகட்டத்தில் தென் மாவட்டங்களில் தேவர் சமுதாய வாக்கு வேண்டுமென்றால் அது சண்முகையா பாண்டியனார் கண் அசைத்தால் மட்டுமே விழும். அந்த அளவிற்கு தேவர் சமூகத்தின் மூத்தவர்கள் முதல் இளையவர்கள் வரை இவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கிடந்தனர். ராமநாதபுரத்தில் அரசின் தடையை மீறி மாநாடு நடத்திய மாவீரன். இவரின் பேச்சு தேவர் சமுதாயத்தில் புதிய எழுச்சியை உண்டாக்கியது. அதனால் அரசாங்கமும் சற்று ஆட்டம் கண்டது. கமுதி கூட்டத்தில் பேசும்போது, எனக்கு தேவர் கல்லூரி மாணவர்கள் இராணுவம் போல் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், அதனால் காவல்துறையின் பாதுகாப்பு தேவையில்லை என எஸ்பி முன்னால் பேசியவர். அந்த அளவுக்கு மாணவர்களும் இவர் பேச்சை ரசித்தனர். யாராலும் கட்டுப்படுத்த முடியாத சிங்கமாய் கர்ஜித்தவர். அந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களாலேயே காவல்துறை கொண்டு கட்டுப்படுத்த முடியவில்லை. இறுதியில் ராமநாதபுரத்தில் தேவர்குல கூட்டமைப்பின் மாநாடு கலவரத்தில் முடிந்தது. அதில் பதியப்பட்ட வழக்குகள் பல. அதனால் அவரை கைது செய்யும் போது மீண்டும் வெடித்தது தென் மாவட்டத்தில் கலவரம். தென் மாவட்டங்களில் பல இடங்களில் பேருந்துகள் அடித்து நொறுக்கப்பட்டன. பல இளைஞர்கள் கைதும் செய்யப்பட்டார்கள். பின்னர் வழக்கு, விசாரணை, சிறை என தேவர் சமுதாயத்திற்காக பல தியாகங்களை செய்தவர் மாவீரன் சண்முகையா பாண்டியனார். அந்த காலகட்டத்தில் கிராமிய நாடகம் மற்றும் கரகாட்டம் போன்ற திருவிழாக்களில் சண்முகையா பாண்டியன் அவர்களின் புகழை பாடும் விதமாக சண்முகையா பாண்டியனின் சத்தம் கேட்டா நடு நடுங்கும், வீரமரத்தி பேரை கேட்டா வேங்க கூட்டம் விலகி போகும், தன்ன நானே தானே நானே தானே நானே தானானே தன்ன நானே தானே நானே தானே நானே தானானே என்று சண்முகையா பாண்டியன் அவர்களை பெருமைப்படுத்தும் பாடல் மிகப்பெரிய ஹிட்டான பாடலாக, பிரபலமான பாடலாக தென் மாவட்டங்களில் ஒலித்தது. அதே போன்று இன்னொரு பாடலும் அடிக்கடி பாடுவார்கள். தென்காசி சீமையிலே சிங்கம் போல பிறந்தவராம், தென்காசி சீமையிலே சிங்கம் போல பிறந்தவராம், மறவர் மானங்காக்க வீரமாக வளர்ந்தவராம், சண்முகையா பாண்டியனே போற்றி புகழுவோம், சண்முகையா பாண்டியனே போற்றி புகழுவோம், சாதிசன எல்லாருமே ஒண்ணு கூடுவோம், Thevar சாதிசன எல்லாருமே ஒண்ணு கூடுவோம் போன்ற பாடல்கள் எல்லாம் சண்முகையா பாண்டியன் அவர்களை பெருமைப்படுத்தும் பாடல்களாக தென் மாவட்டங்களில் ஒலித்தது அந்த காலத்தில். அதே போன்று இவர் பாடலை பாடிய கலைஞருக்கு அன்பளிப்புகள் ஆயிரக்கணக்கில் குவியும். அந்த அளவிற்கு சண்முகையா பாண்டியனார் மீது அனைவரும் அன்பு வைத்திருந்த காலம் அந்த காலம். அவர் பேசிய மேடை பேச்சுக்கள், அவர் பற்றிய பாடல்கள் அந்த காலகட்டத்தில் கல்யாண வீடுகளில் கூட பாடப்பட்டது. அந்த அளவிற்கு அசுரமான வளர்ச்சியடைந்தார் சண்முகையா பாண்டியன். ஆனால் அரசியல்வாதிகளின் சூழ்ச்சியால், பல தலைவர்களின் துரோகத்தால் அரசியலில் கோலோச்சாமல் போய்விட்டார். ஆனால் Thevar சமுதாயத்தில் விருட்ச மரமாய் வளர்ந்து நின்றார். ஆலமரமாய் ஆழமாக பதிந்தார். எதற்கும் அஞ்சாத மாவீரனாய் மேடையில் முழக்கமிடும் இவர் போன்ற வீர மறவர்கள் இனி Thevar சமுதாயத்தில் என்று வருவார்கள் என்பது தெரியாது. சிதறி கிடக்கும் பதறி கிடக்கும் முக்குலத்தோர் தேவர் இனத்தை மீண்டும் தட்டி எழுப்ப சண்முகையா பாண்டியனார் போன்ற மாவீரன் தேவை. அப்பேற்பட்ட மாவீரன் இந்த Thevar சமுதாயத்தில் மீண்டும் எப்போது பிறப்பானோ? பசும்பொன் தேவருக்குத்தான் வெளிச்சம். இது போன்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். சேனலை ஆதரிக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.